ஏவமாதிவிவதைः ரவதாரைः பாலிதாகிலஜனௌகமமாகம் சந்நிரஸ்ய கமலாஸ்ய நமஸ்யாம் ஸ்ரீகுருஷ்வ ரகுவம்சவதம்ச. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக தசம சர்க்கः. ரகுகுல திலகனே, தாமரை வதனம் கொண்ட ஸ்ரீராமனே, மச்சம் முதல் பல்வேறு அவதாரங்கள் எடுத்து மக்களை காத்த நீ என் பிரார்த்தனையை ஏற்று பாபங்களை போக்குவாயாக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் பத்து, ஐம்பத்தி நான்காவது ஸ்லோகம். ராமாவதாரஸ்ய ஹரேரத்தத்த சேவாம் ஹனுமத்வபுஷா சமீரஹ பீமாத்மனா யாதவபூஷணஸ்ய மதவாத்மனா வியாசமுனித்வபாஜக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக த்விதீய சர்க்கக ஸ்லோகம் ஒன்று. ஸ்ரீ வாயுவானவர் ஸ்ரீமத் ஹனுமனாக அவதாரம் செய்து ஸ்ரீராம சேவை செய்தார். ஸ்ரீ பீமனாக அவதாரம் செய்து ஸ்ரீ கிருஷ்ண சேவை செய்தார். ஸ்ரீ மத்வராக அவதாரம் செய்து ஸ்ரீ வேதவியாச சேவை செய்தார். இன்றும் செய்து வருகிறார். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் ஒன்று. ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஸ்துதி. ஸ்ரீமதானந்த தீர்த்தேந்து பாசனம் மம மானசே ஆசாசேசாது சப்தார்த்த சரிசி சரிதீசாபி விருத்தையே. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக பிரதம சர்க்கக ஸ்லோகம் மூணு. நதிகளின் தலைவனான சமுத்திரம் நிலவை பார்த்ததும் எப்படி பொங்குகிறதோ அவ்வாறே என்னுடைய எழுத்துக்களையும் அவற்றின் பொருள் அலங்காரத்தையும் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் தன் அருள் முகத்தாலும் அவருடைய நினைவாலும் பெருகச் செய்யட்டும். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் மூன்று. ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்துதி. ஸ்ரீமதோ ராகவேந்திரஸ்ய நமாமி பதபங்கஜே காமிதாசேஷ கல்யாண கலனாகல்பபாதபௌ மூகோபி யத் பிரசாதேன முகுந்தசயனாயதே ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. ஸ்ரீ ராகவேந்திர விஜயக பிரதம சர்க்கக ப ஸ்லோகம் எண் பதிமூணு பதினொன்று என்று பதிமூணு. பக்தர்களின் கஷ்டங்களை கற்பக விருட்சம் போல பாதுகாக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரின் தாமரை மலர் பாதங்களை வணங்குகின்றேன். ஸ்ரீ ராகவேந்திரரின் தயையால் ஊமைக்கும் ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனின் சக்தி வரும். யாதுமற்ற ஏழையும் குபேரனாவான். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஸ்ரீ ராகவேந்திரரை நான் வணங்குகிறேன். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் பதினொன்று அண்டு பதிமூணு. ஸ்ரீ மூலராமர் ஸ்துதி. சாயத்ராம பிரதிமாஸ்தி தத்ர சதுகு புமர்த்தி சததம் சகாஸ்தி ஆதிஸ்ய சைவம் குருநைவ தத்தாம் அதார்ச்சயத்தாம் அனிசம்யமீந்திரः குரோர்நியோகாத் அதிகம்ய ராஜ்யம் சிஷ்யஸ்ததீயோ நிருஹரிர்விருதீந்திரः.
கஜே சகோசஸ்திதராமமூர்த்திம் பூர்ணப்பிரபோதாய சமார்ப்பயக்காம். ஸ்ரீ ராகவேந்திர விஜயக த்விதீய சர்க்கக ஸ்லோகம் எட்டு அண்டு ஏழு. எங்கெல்லாம் ஸ்ரீ மூலராமனின் விக்கிரகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எல்லா நன்மைகளும் இருக்கும் என்ற உறுதியில் நரஹரி தீர்த்தர் எப்போதும் ஸ்ரீராமனையே வணங்கி வந்தார். ஸ்ரீ மத்வரின் சீடரான பக்தர்களில் சிறந்தவரான ஸ்ரீ நரஹரி தீர்த்தர் கஜபதியின் ராஜ்யத்தை பெற்றவர். அந்த கஜபதியின் காலத்திலிருந்து அரண்மனை பொக்கிஷத்திலிருந்து வந்த ஸ்ரீ மூலராம விக்கிரகத்தை பெற்று ஸ்ரீமன் மத்வருக்கு கொடுத்தார். ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் ஏழு அண்டு எட்டு. நண்பர்களே, நாம் நமது Bhakthi Chinthana சேனலில் சில வீடியோவில் சில ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்ற தலைப்பில் ஸ்ரீ ராகவேந்திரரின் காலத்திலேயே அவரை புகழ்ந்து பாடி அவரிடமே சமர்ப்பித்த அவரது ஒப்புதலை வாங்கிய பத்து சர்க்கங்கள் கொண்ட இந்த கிரந்தத்தை இயற்றிய ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் தமக்கையின் குமாரர் மகாகவி நாராயணாச்சாரியார் அவர்களால் பாடப்பெற்ற பத்து சர்க்கங்களில் இரண்டு சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்களை ஸ்லோகங்களை கண்டோமல்லவா? ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பூர்வாசிரம தமக்கை வே வெங்கடாம்பாள் அவர்களின் குமாரர் மகாகவி நாராயணாச்சார் பதினாறு அத்தியாயங்களாக எழுதப்பட்டதில் ஸ்ரீ ராகவேந்திரர் பத்து சர்க்கங்களை மட்டுமே அங்கீகரித்தார் என்றும் முன்பே கண்டோமல்லவா? ஆயிரம் ஆயிரம் நூல்கள் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பற்றி உலகின் எந்த மொழிகளில் வெளிவந்திருந்தாலும் அவை எல்லாவற்றுக்கும் பலமான அஸ்திவாரம் இந்த நூல்தான். பதினாறு சர்க்கங்கள் எழுதப்பட்ட போதிலும் பத்து சர்க்கங்களை மட்டுமே ஸ்ரீ ராகவேந்திரர் அங்கீகரித்தார் என்றால் ஸ்ரீ மத்வரின் ஸ்ரீ சுமத்வ விஜயமும் பத்து சர்க்கங்களை கொண்டுதான். தன் குருவின் புகழை விட தன் புகழ் ஒன்றும் மேம்பட்டதல்ல என்று ஸ்ரீ ராகவேந்திரர் கருதியதால் தான். எனவே நண்பர்களே, இன்று மத்வ ஜெயந்தி என்று, அதாவது இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் திருத்தீய சர்க்கத்தில் உள்ள, அதாவது மூன்றாவது சர்க்கத்தில் உள்ள ஸ்லோகங்களை நமது வீடியோ எண் நூற்றி முப்பத்தி மூன்றின் மூலம் கண்டறிவோம் வாரி. திருத்தீய சர்க்கக. அவனம் சவனாதி சத்க்ரியாணாம் அவனீதானவ வைரிணாம் நிதனாம் பவதி ஸ்ம முனீசிதா குணானாம் வலம்போபி கௌதமாபிதானக. கௌதம முனிவர் இந்த மண்ணில் வாழ்ந்த முனிவர்களில் தலை சிறந்தவர். தியாகம், ஞானம், தவம் போன்ற குணங்களில் தலை சிறந்து விளங்கி பிராமண குலத்துக்கு ஆதி முதல்வர் ஆனவர். பிரகிருதி பரதேவதா பிரபக்தி பிரபிருதீனாம் கரணேன சத்குணானாம் பிரதிதவிரதாபசவ்ரஜானாம் விக்ருதீனாம் சகுணேவ நிர்குணேஷ்டியா. ஸ்ரீமன் நாராயணனுக்கு எல்லையற்ற பக்தியால் அடிபணிந்ததன் மூலம் நற்குணங்களின் மூல காரணமானவர். யோகத்திலும் ஞானத்திலும் முனிவர்களில் முக்கியமானவர். விரதங்களிலும் தியாகங்களிலும் முன்னின்று வழிவகுத்தவர் அவரே. அக்ருதாசுர சார்த்த மோகனார்த்தம் நயசாஸ்தாமச து பஞ்சலட்சணாத்மா முகுராகமபேதக்ருன் முனீந்தோஹோ அவதாரஸ்ய நிமித்ததாம் அயாசீத். ராட்சசகணங்கள் பயந்து ஒழியும் வண்ணம் ஐந்து அத்தியாயங்களில் தர்க்க சாஸ்திரத்தை எழுதினார். வேதங்களை பிரித்து எழுதிய தலைசிறந்த ஞானியாகிய முனிவர் வேதவியாசரின் அவதாரத்துக்கு அவரே காரணமானார். அதரீகிருதலே கபால லோகே பகுமுக்தா பவபாஜி சாது விருத்தே அபவன் அவிபாவிதா கிரபாஹே முனிவம்சே வசுதா சுதாசனேசாஹா. பிராமணர்களில் தலை சிறந்தவர்கள் கௌதம குலத்தில் பிறந்து இந்திரலோகத்தின் பலன்களையே இந்த உலகுக்கு கொண்டு வந்தார்கள். அந்த குலத்தில் பல ஞானிகள் பிறந்து நன்னடத்தையால் மோட்சத்தை அடைந்தார்கள், அடைவார்கள். ஜனகோபமகன்யகேன்வயேஸ்மின் நிஜதாதாதிகநந்தனே குணேலகைः அனுஜாத சமான பூர்வஜாதேஸ்பவதேகோ புவி கிருஷ்ணநாமதாமா. இந்த குலத்தில் பெண்கள் தலை சிறந்தவர்களாய் அந்நிய ஆடவர்களை தந்தையாய் பாவித்து நடப்பார்கள். புத்திரர்கள் நற்குணங்களில் பெற்றோரை விட சிறந்தவர்களாய் இருப்பார்கள். சகோதரர்கள் சிறியோரை அன்புடன் பாதுகாப்பார்கள். அப்பேற்பட்ட குலத்தில் கிருஷ்ணாச்சாரியார் என்பவர் உதித்தார். ச ததார தரோதரே பிரசித்தா நிரவத்யா விவிதா த்விஜாதி வித்யாஹ ச பபூவ ச வைணிகோ யதார்த்தம் நிஜ வித்யாதரதாம் விதாதுகாமக. அவர் பிராமணர்களுக்கு உரித்தான பல்வேறு கலைகளை கற்றுக்கொண்டு லௌகீகத்துக்காக வாணிகத்தையும் மேற்கொண்டார். உபனிஷ்ய ச கிருஷ்ணபூபலாரேஹே நிஜகாந்தர்வ கலாம் கலாம் அக்ருஹ்ணாத் கனமௌக்திக குச்சஹார பூர்வாம் விருத்தாளிம் குரு தட்சிணோபதேசாத். தான் கற்ற சங்கீதத்தின் ஒரு பகுதியை அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு சொல்லி அதன் சம்பளமாக முத்துமாலையையும் ஹாரத்தையும் பல்வேறு பட்டங்களையும் பெற்றார். குணவான் ஹிருதி ராவிராச வித்யா சனகிருஷ்ணாரிய மகீசுராதிநேதுகு கனகாசலநாம புண்ணியநாமா கனகோர்வி பிருத்திவா பரோதி தீரக. பிராமணர்களில் சிறந்தவராகிய அவருக்கு கனகாசல என்ற நற்பெயர் கொண்ட மகன் பிறந்தார். அவர் நற்குணங்களில் கடலை போன்றவர், தைரியத்தில் மலையை போன்றவர். உதபூதாதிபூதலம் த்விஜேந்திராததிபூராகம் மௌலிதந்திரபாஜாம் அவதன்கில திம்மணாரிய மார்யாஹ சுஹ்ருதோ வெங்கடசைலநாதநாதம். அவருடைய புத்திரனாக வேதாந்த சாஸ்திரத்துக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒருவர் பிறந்தார். அவர் திருப்பதி ஸ்ரீனிவாசனுக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். கற்றுணர்ந்தோர் அவரை திம்மண்ணாச்சார் என்று அழைத்தனர். அதிகிருத்திய சபால்ய ஏவ சாஸ்திராண்யதிகம் வைணிகவர்ணியகான வித்யாம் நகரம் விஜயாக்கியமத்யதிஷ்டத் ஜனனீதாத சுஹ்ருஜனாதிவாசம். அவர் சிறிய வயதிலேயே இலக்கணங்களை கற்றார். இசையை வித்வான்களிடம் கற்று விஜயா என்கிற நகரத்தில் பெற்றோர் மற்றும் உறவினருடன் வாழ்ந்து வந்தார்.
ஸ்மிருதிவன்னிகமஸ்ய பத்மினீவத் தினநாதஸ்ய முனேரருந்திதீவ ரஜனீ சுஹ்ருதः குமுத்வதீவ மகிழா தஸ்ய லாலாச கோபிகாம்பா. வேதத்துக்கு மனுவின் ஸ்மிருதி போலவும், சூரியனுக்கு தாமரை போலவும், வசிஷ்டருக்கு அருந்ததி போலவும், சந்திரனுக்கு அல்லி போலவும் அவருக்கு கோபிகாம்பாள் என்ற மனைவி இருந்தார். அபஜன் நிருபதே தினப்பிரதீப்தம் சது விஸ்வ பிரபல பிரதாபரஸ்மிம் தினமண்யனுவர்த்திதஸ்ய சாந்தியை ஸ்வசமோன நோதரவாக்தமிஸ்ரராசேஹே. அரசர் கிருஷ்ணதேவராயிடமிருந்து அவர் இருட்டை விரட்டியடிக்கும் ஜோதி தீபத்தை பெற்றிருந்தார். அந்த ஜோதி அவருடைய வார்த்தை வடிவில் எதிராளிகளின் வெல்ல முடியாத இருட்டை விரட்டியடிக்கும் சக்தி படைத்தது. திருவமேஷ தின பிரதீப மகா தகிதா கீர்த்தி தமோ குணப்பிரமாயை குணின சகலஸ்ய பாஹ்ய தே தேஜோ யுதசற்றுர் விஷயத்துவமாததானக. அந்த ஜோதி வெளியுலகை பார்க்கும் தீபம் அல்ல, எதிராளிகளின் அசூயையால் ஏற்பட்ட இருளை விரட்டியடிக்கும் அகஜோதியாகும். யஜனாதிமனைஜ கரிய குர்வன் த்விஜவரியோ நகரே சிரம் ன்யவாத்சீத் ரமணீமணி கோபிகாம்பயாசௌ சகித சந்திரிகயா சஹேவ சந்திரக. சந்திரனும் ஒளியும் போல தம்பதிகள் இருவரும் சாஸ்திரம் தவறாது வாழ்ந்து வந்தனர். நகரான் நிகரா நிரகான் நரேந்திர யோக்யாத் சகஜா யஸ் சகு சசுஹ்ருஜனனோ சுகீசக அகிலார்த்திததான தட்சசேஷா சலபூஷா மணி தேவதாம் தித்ருட்சுகு. சுவாமி வெங்கடேசரை பார்க்க மனைவியுடனும் நண்பர்களுடன் விஜயநகரத்தை விட்டு புறப்பட்டனர். தனுஜான் அதுலான் ஆவாப்து காமௌ தபசா தொஷயதஸ்ம தம்பதீசௌ நிஜவம்சஜவந்தனீயத்தேவம் பரதாஸ்பத்திய சுகம் கதம் ஜனானாம். ஈடிணையற்ற புத்திரபாகியம் வேண்டி குல வழக்கப்படி ஸ்ரீனிவாசனை வேண்டி சேவை செய்து அவரை மகிழ்வித்தனர். நல்ல புத்திரர்கள் அடைய வேண்டுவோர் செய்வது அதுவே அல்லவா? அத துண்டிர மண்டலே கிரஹாரே லசதிம் பட்டண நாம்னி வாசயோக்கே கமலாரமணம் பிரசாத்திய காந்தா மிளித்தக கானபி வத்சரான் அனைஷீத். அந்த சேவையை முடித்துவிட்டு தம்பதிகள் இருவரும் துண்டீர மண்டலத்தில் சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் இருந்தனர். சுஷு சுஷுவே சுகுணாம் சுதாம் சுவேஷாம் குணசிந்தும் தனயம் கோபிகாம்பா அசிரேண ஜனிஷ்யமான சுனோரதுலாம் கீர்த்திமிவ கிரமாத் பிரதாபம். பின்னர் கோபிகாம்பாள் முதலில் ஒரு பெண்ணையும் பின் ஆண்மகவையும் ஈன்றெடுத்தார். பின்னர் சுந்தர வடிவுடனும் நற்குணங்களுடனும் பிறந்தான் பிறந்தாள். மகனோ கடல் போன்ற நற்குணங்களுடனும் பின்னால் பிறக்கப்போகும் மகானின் நற்குணங்களின் முன்னோடியாகவும் பிறந்தான்.
குலதைவ ததைசிக பிரசாதாத் பிரபவா பத்ய புரசரோதுலஸ்ரீ சசகார ச வெங்கடாம்பிகாக்கியாம் சசுதாயா குருராஜநாம சுனோஹோ. ஸ்ரீனிவாசனின் அருளால் இரண்டு அளவு அளவற்ற செல்வங்களை பெற்ற திம்மண்ணா பெண்ணுக்கு வெங்கடாம்பா எனவும் பையனுக்கு குருராஜன் எனவும் பெயரிட்டனர். மினிதௌ கலு தச பூர்ணமாசௌ பலதௌ தத்வதசௌ சுதோ சகாயக ந சுகாய பவேதி தீவ சோயம் பிரபுமண்யம் சுதமர்த்தயாம் பபூவே. குருராஜனுக்கு தகுந்த துணையாக இன்னொரு பாலகன் இருந்தால்தான் விரதத்தின் பலன் பூரணமாக கிட்டும் என்றெண்ணிய திம்மண்ணா இன்னொரு ஆண்மகவுக்காக ஸ்ரீனிவாசனை வேண்டினார். மகிதாசமிவேதரா மகாந்தம் ஹரிதிந்தும் யச ச யதைவ பௌருஹுதி உருசேவதிம் உர்வரேவ தஸ்மாத் உதரேஸ்தத்த குமாரமுத்பலாட்சி. இந்திராதேவி விஷ்ணுவை மகிதாசனாக வயிற்றில் சுமந்தது போலவும், கிழக்கு திசையில் வானம் சந்திரனை சுமந்தது போலவும், பூமி பல்வேறு செல்வங்களை சுமந்தது போலவும் கோபிகாம்பா திம்மணாச்சாரியாரின் மூலம் இன்னொரு மகவை கருவுற்றாள். சசிநாத கலா கிம் தி வேலா நிஜ பர்த்துகு பலிதானு புண்ணியரேகா கிமு சா கிருதிராகதாஸ்ய கீர்த்திரி ஹி தீர்த்தமூர்த்தி கிமு கௌமு கௌமுதி கிமேஷா. அம்மாதிரி கருவுற்ற கோபிகாம்பாளை எப்படி வர்ணிக்க முடியும்? சந்திரனின் அங்கம் போல அவள் விளங்கினாள். கடலை சுமக்கும் கரை என்றும் கூறலாம். அவள் கணவனின் நற்குணங்கள், புகழ் அனைத்தும் அவள் வயிற்றில் கருவாக மாற அவள் சந்திர ஒளி போல ஜொலிப்புடன் விளங்கினாள். உதரஸ்த சுதேந்து சந்திரிகாயாம் விததாயாம் அகிலாங்க பாண்டுதாயாம் சகிதௌ சுதனோஹோ உரோஜ சக்ரா இது சித்திரம் ந தபோ நிதிரிய சந்தக. அவள் வயிற்றில் இருக்கும் கருவானது சந்திர ஒளி போல அவள் மேனியெங்கும் பரவி அவளுடைய அழகை அதிகப்படுத்தியது. சந்திர ஒளியின் மூல காரணமான சூரியனே அவள் வயிற்றில் உதித்திருக்கிறான் அல்லவா? தனுசாயி சிசோ விராகதா கிம் விததாங்கேஷு விசாலலோச்சனாயாக பரதா சததம் ஹிதே தருண்யா ருசிதே வஸ்துனி கிம் தராம் விராகக. தவத்தின் வடிவான அந்த குழந்தையின் சக்தி அவள் உடல் முழுவதும் பரவியதால் தானோ அவள் இதுவரை விரும்பிய பொருட்களை கூட அவள் தூர ஒதுக்கினாள். நபரம் சத்ரு சம்பிரசன்ன தாத்தேஹி தவளிம் நாபி ததானனம் சுதாம்சோஹ அகலங்கதயாவனௌ பிரசித்தம் சகலங்கேன கதம் சமத்வமேதி. சந்திரன் இல்லாத களங்கம் உண்டு. தூய்மையான குணங்களை உடைய அவள் தூய்மையில் சந்திரனையும் மிஞ்சி விளங்கினாள். கிருசதாஜனீயா அவலக்னதேசே வவ்ருதேங்கே கதிசித்தனான்யசேஷ வசதாம் நகியாதி மத்திய சப் சம்தாப்யுபசாரேண வினாகனாசிரிதா அல்பா. செல்வம் ஏதுமற்ற ஏழை போல அவள் உடல் மெலிந்தது. நல்ல உணவுகளாலும் பானங்களாலும் ஆரோக்கியம் பாதுகாக்கப்பட்டது. சபயோ விதிரேஷ சைம்ஹிகேயாத் ஸ்மமப ஸ்மமப நித்ய நிக நிகூஹித்தும் பிரவருத்தக நிஜலக்ஷ்ம நிரஸ்ய ரோமராஜிம் நிர்ருதோ நிப்ருதோ கர்ப்பம் உபேயுவானமுஷ்யா. ராகுவுக்கு பயந்த சந்திரன் தான் அவளுடைய கருவுக்குள் புகுந்து கொண்டானோ. கமிதுகு கிமு மோகனாய காமம் கிருத காமோ கடினோ குசௌ ததீயௌ நிஜசூ சுகநீலிமா பதேசாத் அசிரோபாத்த தமோ குண அபூதாம். கர்ப்பிணிகளுக்கு உரித்தான காம குணங்களும் அவளை வந்தடைந்தன. ததனா வினிப ஆலவாலமத்யாத் உதயத்ரோமலதாக்கிய கல்பசாக்கி பலிதோ ஜனிக்கிம் பயோதராப்யாம் உதயச்சூசக நைல்ய பிருங்கபாக்கியாம். கர்ப்ப காலத்தில் அவளுடைய ஸ்தனங்கள் கற்பக மரத்தைப் போல சிறந்து விளங்கின. குசையோர் யுகலம் குலாத்ரிசாரம் கதமேஷாத்து பபார கர்ப்பகாலே இதி விஸ்மயிதா குதக கவீனாம் பலினீம் சிந்தியதாம் சுரத்ருசாகாம். கற்பக மரம் முதிர்ந்த பழங்களை தாங்குவது போல அவள் மலை போன்ற ஸ்தனங்களுடன் விளங்கினாள். தனயாப்யுத்தயா திரிணத்ரயஸ்யா வனோதம் கமிர் கமித்துர்விதாத்து காமக புரதோஸ்கிருத தஸ்ய லக்ஷ்மரேகாஸ்திரிவழி ரப்சபவோ நிரஸ்தரூபாக. தன்னுடைய மூவகை கடன்களை தீர்க்க வேண்டி பிரம்மன் அக்குழந்தைக்கு குழந்தை பிறக்கும் முன்பே கோபிகாம்பாளின் அடிவயிற்றிருந்த மூன்று ரேகைகளை நீக்கி அவளின் கணவரின் மூன்று வகையான கடன்களை தீர்த்தார். விமதம் நிகிலம் சதிருசியபாவாத் பவிதா சத்யம் இதி திருசானுமானே அதிமத்தியம் அபாசிய ஹேத்வ சித்திம் பிரதிமா கோபி சனை சனைர்ஜுரும்பே. அவளுடைய இடை பார்வைக்கு அப்பாற்பட்டு விளங்கிய இடை பார்வைக்கு அப்பாற்பட்டு விளங்கியது. ஆனால் கர்ப்பத்தின் பயனாய் விரிவடைந்து நாம் பார்க்கும் வெளி உலகத்தைப் போல காட்சி தந்தது. உதரே சுதனோ அட்டாட்சுசத்வம் சுபரூபஹேதி பிரவேசஹீனம் விஹிதம் திரிவனௌ இள இனவதங்கே பகயூபேய தரத்னிசாப்ததஸ்யம். வாஜபேய யாகத்தில் பதினேழு ஆறெட்டடி மந்திரங்கள் இல்லை, ஆனால் அதன் உபயாகமான பசு பசு யாகத்தில் அவை காட்சியளிக்கும். உதரஸ்த சிசோருதேஷ்யத்தஸ்யாத் வசனே லோகித மிருத்திகானுராகः இதி தத்கடனாய கிம் நு சோணாம் மிருதமாசேவத சாதரம் மிருகாட்சி. வருங்காலத்தில் அந்த புத்திரன் எப்போதும் காவி அணிந்து கொள்வான் என்பதை உணர்ந்துதானோ அவள் செம்மண்ணை விரும்பித் தின்றாள். த்யுநதீம் யமுனா விஜேது காமா குரளாளிச்சலதோனு கோமளாங்கியாக குசமேருயுகா நிபத்திய ரோமா வலிதம்பா தகமத்ச மத்திய தேசம். கங்கையை வெற்றி கொள்ள விரும்பும் யமுனை அவளது ஒரு கூந்தல் வடிவில் சிரம் முதல் பாதம் வரை பாய்ந்தாள்.
வசுதாசுரவாசவஸ்ய கர்ப்பே கிருதவாசஸ்ய நதப்ருவோர்பகஸ்ய அனிஷ் அனி அஜனிஷ்ட மனோரதோஸ்னுரூபக கிரமச பிராப்தவதி த்விதீய மாசே. கர்ப்ப காலத்தில் இரண்டாவது மாதத்தில் திம்மண்ணாவின் ஆசை பூர்த்தி அடைந்து மகன் உருக்கொண்டான். பவனே புவனம் கிருசானு தப்தம் பரிக்ளிப்தம் நவசாத கும்ப கும்பைஹி அபஹாய நதி பயோஹி மானி தவளம் கேவலம் ஐச்ச தச்ச புத்திஹி. தூய்மையான கோபிகாம்பாள் வீட்டில் தங்க பாத்திரங்களில் காய்ச்சி வைக்கப்பட்டிருந்த நதி நீரையே அருந்தினாள். ரசனா நயனாந்தரம் ரங்ககம்யம் சதனே போஜன சாதனம் விசிருஜ்ய பரகீய கிருஹாதுபாஹிருதம் தத் ருசிரம் வாசுருசிவா பயவிங்த சைஷா. பட் வீட்டில் பல்வேறு சுவையான பதார்த்தங்கள் இருப்பினும் மற்றவர் வீட்டில் இருந்து பிட்சையாக வந்த பண்டங்களையே உண்ண விரும்பினாள். விதுஷி விவிதாக கதாவிதேன விஹகாதீஸ்வர வாகனாஹ்வயாங்கா வததி ஸ்ம வதா வதா பலானாம் வசதி ஸ்மாசன ஏவ சந்தம் சா. தன்னுடைய கல்வியறிவால் தோழிகளுக்கு நாராயணனின் பல்வேறு கதைகளை கூறினாள். பதமேகம் அலக்தகேன ஹீனம் பதமேஷா விததாதி நாங்கனேஷு விவிதானி விசிருஜ்ய பூர்வசந்தயா சமராகாணி சதா அம்பராணி வஷ்டி. அவள் எப்போதும் சிவந்த ஆடையே அணிந்தாள். பத்மத்தைப் போல மெல்ல மெல்ல நடந்து வருவதை பயிற்சியாக கொண்டாள். ச கதாசன சோப சோபனேஹ்னி சுனோர் விதத்தே பும்சவனச்சலேன புக்திம் படபக்வபலேன கர்ப்பபாஜ கர்ப்பபாஜோஸ்னி ஜனிசிஷ்டோஸ்ய பவேதி தீவ தர்மக. ஒரு சுபமுகூர்த்த நாள் திம்மண்ணா பும்சவன என்னும் சடங்கை செய்தார். அதாவது கருவில் இருக்கும் போது துணியால் மறைத்து கொண்டு பழரசத்தை ஊட்டிவிட்டார். அசவிஷ்ட சுதம் த்விஜேந்திர பத்னி சுபலக்னே பரிபூர்ண திருஷ்டிபாஜி அகில த்விஜராஜ வந்தனீயம் த்விஜராஜம் திகிவாமராதிபஸ்ய. கிழக்கில் சந்திரன் உதிப்பது போல குருவும் சந்திர லக்னமும் கூடிய சுபதனத்தில் அனைத்து வேத விற்பனர்களும் வணங்கத்தக்க மகனை கோபிகாம்பாள் ஈன்றெடுத்தாள். சகிதாத்மஜ ஜன்மவாக் சுதாப்தேஹே சரிதோசௌ சலிலே ம மமஜ விப்ரக த்விஜவந்திய மகோதயே பித்ரீணாம் ரிணபங்காம்பு நிதேஸ்ததோன்மஜ்ஜக மமஜ. மகன் பிறந்த செய்தி கேட்டும் தன்னை திம்மனா அமிர்த கடலில் குளித்தது போல் ஆனார். அதே நேரத்தில் புண்ணியவானாகிய அந்த மகனை பெற்றதன் மூலம் பிறவிக் கடலிலிருந்து விடுபட்டது போ விட்டு விடுபட்டவராகவும் ஆனார். புவனேஸ்ய சமோ அர்ப்பகஸ்ய திருஷ்டோ நமயே தீவவதன் சகேதி ஹஸ்தாத் பரிதோவலதஸ்துரிய தர்மே ஹவிராத்தாத் ஜனகார்பிதம் சுதாசக. அவர் அர்ப்பணித்த நைவேத்தியங்களில் குளித்த நெருப்பு ஜுவாலையுடன் தகித்தது. இப்போது பிறந்துள்ள பையனுக்கு இணையாக யாரையும் நான் பார்த்ததில்லை என்று வாதிடுவது போல இருந்தது. பிரததௌ பகு கர்மதாரயேண ஸ்வபகுவ்ரீஹி முபாததேட்சயா கிரியான் சத சது தத்புருஷைர் புனர்விதீர்ணான் ரசிதத்வந்த்வ பலான் திருதாவ்யயத்வா. திம்மண்ணா பல்வேறு தானியங்களை பிராமணர்களுக்கு பரிசாக அளித்தார். பதிலுக்கு அவர்கள் தந்த மந்திராட்சதையை பெற்று மகிழ்ந்தார். அசிரார்கிருதம் அஜீஜனோஸ் சுப்ரக சகசா பாஸ்த ரஜஸ்தமோ குணோயம் சுதமிந்து சமோ அந்யதேதி காந்தா நிகரோ வரண யதிஸ்ம சுதிகாந்தக. பிறக்கும்போதே அந்த குழந்தை ராஜச தாமச குணங்களின்றி பிறந்து மாதர் அனைவராலும் சந்திரனுக்கு நிகராக போற்றப்பட்டது. சகஜோஹி குணோ மதீய மஞ்சு த்விஜம் த்விஜசம் சேவனமஸ்ய மே பதஸ்ய இதி தர்சயதா பதம் நிஜாஸ்யே மணிடோலாம் அதிசயனா கிருதம் கிம். எதிர்காலத்தில் என் கொள்கைகளை நடந்து பரப்புதல் செய்து சேவை செய்வேன் என்று என்பதை விளக்குவதற்கு மாணிக்கத் தொட்டில் படுத்திருக்கும் அந்த குழந்தை கால் விரல்களை வாயில் வைத்து சுவைத்தது. உதயாஸ்த படீர ஹேம பிருத்வி தர பரியந்த தராசரர் ஜனௌகைஹி அபிவந்திய இதீவ பாலகஸ்ய வெதனோத் வேங்கட நாத நாமதாதக. கிழக்கு மலைகள், மேற்கு மலைகள், மலையமலை, மேருமலை என்று பல மலைகள் இருந்தாலும் அங்குள்ளவர்கள் திருப்பதி மலையில் வாழும் வேங்கடநாதனை வணங்குவது போல் தனிச்சிறப்புடைய காரணத்தால் அவனுக்கு வேங்கடநாதன் என்று பெயரிட்டார். கடதே தனையே அபிதா ததம்சே குணி குணவிர்த்தியர்த்த மனோக்தி சித்தையே ச அதிதேச கிருத்தே ஹரேர்குணானாம் விபதந்தேகலு ஜெய்மினிய சவுண்டாக. பிள்ளைகளுக்கு பெயரிடுவது மூன்று காரணங்களுக்காக: தேவைகளுக்காக, பெரியோருக்கு தலை வணங்குதல் போன்ற நற்குணங்களை வளர்ப்பதற்காக, தினப்படி அழைப்பதற்காக. மேலும் சாஸ்திரப்படி முறைப்படி புண்ணியாக வாசனம் செய்ய. இது வேத சாஸ்திர முறைப்படி செய்யப்படினும் பூர்வ மீமாம்ச சாஸ்திர வல்லுநர்கள் ஸ்ரீஹரியின் பெயரை வைக்க முடிவெடுத்தனர். அதிசத்மதலம் சுதஸ்ய மூர்த்தியா ஸ்புடமங்கீ கிருதஜானு சங்கிரமஸ்ய சதுரங்கிரி விருஷாகிருதேஹ கதாசித சுரபேஹ ஆகிருதிரேகதா அன்வகாரி. தர்ம சுரபியைப் போல, அதாவது காமதேனுவைப் போல அச்சிறுவன் நான்கு சுவர்களுக்கு மத்தியில் தவழ்ந்து விளையாட ஆரம்பித்தான். தனயஸ்வனப பிரவாளவல்லி லசதங்குஷ்ட விராஜிதானனாப்ஜம் ஹிருதயாம்புஜ மந்திராத்ம கர்ப்பம் பிரகடம் தர்சய தீவ சஜ்ஜனானாம். தாமரை மலர் போன்ற முகமும் மொட்டு போன்ற விரல்களும் கொண்ட அந்த சிறுவன் தவழ்ந்தது ஞானிகளுக்கு பரமாத்மன் உறையும் மலரே பூமிக்கு தவழ்ந்து வந்தது போல இருந்தது. விதானன் அவனௌ நிசர்கரக்தம் பிரதிலீல வரட்டீலம் முகுபதன் பதன்சக லசதிஸ்ம கரிஷ்யமான லக்ஷ்மீபதி பாதன பாதானதி சீலனாய வைஷக. சிவந்த கால்களுடன் அந்த குழந்தை அடிக்கடி விழுந்தெழுவது பின்னாளில் ஸ்ரீ நாராயணனின் கால்களில் அடிக்கடி நமஸ்கரிக்கப் போவதற்கு முன்னோடியாக இருந்தது. பகிரங்கண சீம்னி கேளிபாஜக தனுலக்னா ரஜசாம்ர ராஜராஜிஹி ஜகதாத்ம விகார சூஷ்ம ரூப பிரகிருதிர் விஷ்ணுகதேவ திருஷ்டி யோக்யா. வெளியில் விளையாடியதால் அந்த குழந்தையின் உடலெல்லாம் புழுதி படர்ந்தது. பரமாத்மனின் உடலில் ஒட்டியிருந்து பின் உலகமாக உருமாறும் ஜடப்பொருள்கள் போல அவை இருந்தன.
மகனீய குணஸ்ய மாசி ஷஷ்டே சுதமன்னாசனநாத தர்மவந்தம் அதனிஷ்ட ததஸ்கிருத் திருத்தீய வர்ஷே சதுரஸ்யாச சகார சௌள கர்ம. ஆறாவது மாதத்தில் அன்னப்பிரசனம் செய்த செய்வித்தார். மூன்றாம் வருடம் மொட்டை அணிவித்து பள்ளிக்கு அனுப்பினார். விலிக்கிய பூமோ பிரதமம் குமாரம் ரேகாமிமாம் ஓமிதி சம்படேதி பித்ரா நியுக்தக புனரப்ரவீத்தம் அல்பே கதம் சா குணபூர்ண சம்ஞா. ஓம் என்ற எழுத்தை எழுதி படிக்கச் சொன்னவுடன் குழந்தைக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. எல்லையற்ற குணங்களைக் கொண்ட ஸ்ரீ நாராயணன் இந்த சிறிய எழுத்தில் அடங்குவது எப்படி சாத்தியம் என்ற கேள்வியை அவன் கேட்டான். இதி வதந்தமவேட்சிய சுஹ்ருத் ஜனாகா ஸ்ருதி சிரோதிருட வாசனமானசம் கதமயம் சிகரீத்ரிசவாக்பிதா சுகிருதவானிதி விஸ்மயினோஸ்பவன். உபனிஷதங்களின் சாரத்தை மனதில் உறுதியாக பிடித்துக்கொண்ட அந்த சிறுவன் இவ்வாறு பேசுவதை கேட்ட உறவினர் குழந்தையின் ஞானத்தை பார்த்தும் தந்தையின் தவப்பயனை பார்த்தும் அதிசயித்தனர். தனுஜாமஷ்டாப்தாம் சசக ஜயுகாம் காவிய குசலாம் சுபத்ராம் பத்ராங்கீமிவ முசலி கம்சாரி சகிதாம் ச தத்யாம் கஸ்மை சித் விசிதகுல விதிதகுல சஞ்ஞாத விதுஷே சகாரே தம் புத்திம் தனய வதனாலோகமுதிதக. அந்த சிறுவனின் பால்வடியும் சுந்தரமுகத்தை பார்த்து ஆனந்தப்பட்ட திம்மண்ணா ராமகிருஷ்ணருக்கு தமக்கையான சுபத்திரை போன்று குருராஜனுக்கும் வெங்கடநாதனுக்கும் தமக்கையான எட்டு வயதான வெங்கடாம்பாளை நற்குடியில் பிறந்த கல்விமான் ஒருவருக்கு மணமுடிக்க எண்ணினார். இது ஸ்ரீமத் கவிதுலக ஸ்ரீ கவிகுல திலக ஸ்ரீ நாராயண பண்டித கிருத்தே ஸ்ரீ ராகவேந்திர விஜயே திருத்தீய சர்க்கக சம்பூர்ணம். ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து. ஹரி ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.